கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் மற்றும் தஃவா குழு இணைந்து நடத்திய மாபெரும் இரத்ததான முகாம். கல்முனை அஷ்ரப் ஞாபாத்த வைத்தியசாலை ஏற்பட்டிருக்கும் இரத்த தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் மற்றும் தஃவா குழு இணைந்து நடத்திய மாபெரும் இரத்ததான முகாம் நேற்று இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பள்ளிவாசல் தலைவர் ஏ எஃப் இப்ராஹிம் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு பிரதம அதிதிகளாக தெற்கு பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி doctor S F F Sahra Sarabdeen, Kalmunai police நிலைய பொறுப்பதிகாரி எம் ரம்சின் பக்கீர், அஷ்ரப் ஞாபாத்த வைத்தியசாலை இரத்த வங்கியின் வைத்திய அதிகாரி டாக்டர் திருமதி வித்யா, கல்முனை ஒன்பதாம் பிரிவு கிராம சேவகர் ஏ எஃப் ரஹ்னா, வைத்திய அதிகாரி டாக்டர் சுபேதா ஆகியோரும் கலந்து கொண்டனர். இங்கு பிரதம அதிதியாக டாக்டர் எஸ் எஃப் சஹ்ரா சராப்தீன் உரையாற்றும் போது, எமது பிரதேச வைத்தியசாலைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இரத்த குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்காக இவ்வாறான இரத்த கொடை நிகழ்வுகள் இடம்பெறுவது வரவேற்கத்தக்கது. அதிலும் குறிப்பாக குதா பள்ளிவாயல் நிர்வாகம் இதனை ஏற்பாடு செய்தமை வரவேற்கத்தக்கது. இஸ்லாமிய அடிப்படையில் உயிர்களை வாழ வைப்பது, ஒரு சமுதாய வாழ வைப்பது போன்ற நன்மையை பெறக்கூடிய ஒரு செயற்பாடாகும். எனவே இந்த விடயம் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்ற விடய அடிப்படையிலேயே நீங்கள் எடுக்கிற முயற்சி வரவேற்கத்தக்கதாகும். இஸ்லாமிய மார்க்க விடயங்களை போதிக்கின்ற ஒரு சிறந்த பணியை செய்கிற அதே வேளை ஒரு சமூக சேவை இவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெறுவதை வரவேற்கிறேன் என்றும் கூறினார். இரத்த முகாமில் சுமார் நூற்றி பதினைந்து குருதி கொடையாளர்கள் ஆண்கள் பெண்கள் என கலந்து கொண்டு தங்களது இரத்தங்களை தானம் செய்திருந்தார்கள். இந்நிகழ்வில் கல்முனை ஹுதா பள்ளிவாயல் செயலாளர் ஏ பி எஃப் தன்சில், உபதலைவர் எஸ் எஸ் நிஹார் ஆகியோர் உட்பட்ட தௌபா குழு தலைவர்கள் மௌலவி ஏ எஃப் சாவித்ரியாதி மற்றும் தௌபா குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
பகுதியை சேர்ந்த ஜமாஅத்தினர்களும் மற்றும் இங்கே உள்ள மக்களும் மனம் உணர்ந்து இதற்கு முன்னரும் பல ஜமாஅத் செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் பல உயிர்களை காப்பதற்கு தங்களுக்கு வழிவகுத்ததாகவும் உங்களையும் நன்றி கூறியவர்களாக இன்னும் மேலும் இவ்வாறான பணிகளில் நீங்கள் ஈடுபட ஊக்கமளிக்க வேண்டும் என்று கூறியவர்களாக சென்றார்கள். அந்த வகையிலே நாங்களும் இதற்கு முன்னரும் இவ்வாறான ஜமாஅத்தினர்களும் இந்த வருடம் இரண்டாயிரம் அவர்கள் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான இதற்கான நிகழ்வுகளை நிகழ்த்துமாறு.